முதல் பிரிவு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. முதல் பரிசு வெற்றிச்செல்வன் கன்னியப்பன், VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. வாழ்த்துக்கள் வெற்றிச்செல்வன் கன்னியப்பன். இரண்டாம் பரிசு ஜே லிங்கராஜ், எவர்பிரைட் பள்ளி. வாழ்த்துக்கள் லிங்கராஜ். மூன்றாம் பரிசு we Tamizhiniyan, VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. வாழ்த்துக்கள் தமிழினியன். அடுத்ததாக இரண்டாம் பிரிவு திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் விளக்க உரை. மூன்றாம் பரிசு க கவின், VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. வாழ்த்துக்கள் கவின். அதே பிரிவில் மூன்றாம் பரிசு ஜே ஜெனிஷா, ஆல்வின் சர்வதேச பள்ளி. வாழ்த்துக்கள் ஜெனிஷா. அடுத்ததாக மூன்றாம் பிரிவு கவிதை போட்டி. முதல் பரிசு கா ஸ்ரீ ஸ்வேதா, VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. வாழ்த்துக்கள் ஸ்ரீ ஸ்வேதா. இரண்டாம் பரிசு ரா தஷ்வந்த் ராகுல், VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. மூன்றாம் பரிசு மூன்று நபர்கள். ஆ பிரணவ் முகுந்த், VIRUTHI VIDYALAYA மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி.
வாழ்த்துக்கள் பிரணவ் முகுந்த். சு. தர்சிகா ரதி, ரோஷினி உயர்நிலைப்பள்ளி. வாழ்த்துக்கள் தர்சிகா ரதி. மு. அம்ரேஷ், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. அடுத்ததாக நான்காம் பிரிவு பேச்சுப் போட்டி. மூன்றாம் பரிசு ஐ. சு. ஹர்ஷினி, நீலன் மேல்நிலைப்பள்ளி. அடுத்ததாக பங்கேற்பு சான்றிதழ் வழங்குதல். திருக்குறள் ஒப்புவித்தல். நீ. வெற்றி, விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. நீ. வெண்பா, விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. சு. எழிலோவியா, ரோஷினி மெட்ரிகுலேஷன் பள்ளி. இரண்டாம் பிரிவு திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் விளக்க உரை. பி. சாய் கிஷோர், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. ரா. ரக்ஷன் அஜய், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. சு. ச. ரிதன்யா, விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. அடுத்ததாக மூன்றாம் பிரிவு கவிதை போட்டி. பி. கீர்த்திவாசன், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. ம. குருஜெய்வந்த், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. ஜேசு ஹரிஹரன், விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. ஐ. யாழினி, பாரதியார் மேல்நிலைப்பள்ளி. ஜோஷ்வா ஆண்டனி, விருத்தி வித்யாலயா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. ச. கனிஷா, SRM சர்வதேச பள்ளி. கு. நக்ஷத்ரா, வேலம்மாள் நியூஜென் பள்ளி. ரா. சர்வேஷ், பாரதியார் மேல்நிலைப்பள்ளி.
அடுத்ததாக நான்காம் பிரிவு பேச்சுப் போட்டி. ஆ. பிரகதீஷ், வித்யாமந்திர் பள்ளி. ஜ. பூஜா, பாரதியார் மேல்நிலைப்பள்ளி. இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு நம் அழகிய தமிழ் மொழியில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக, இன்றைய காலகட்டத்தில் தமிழ் பெயர்கள் குறைந்து கொண்டே வருகிறது. பிறக்கும் குழந்தைகள் நம் தாய்மொழியாம் தமிழில் பெயர் வைத்து தமிழ் மொழி பற்றை வளர்க்க வேண்டியது நமது கடமை. வேறு எந்த மொழியிலும் தமிழ் மொழியே பெயராக வைத்திருப்பதாக தெரியவில்லை. அந்த பெருமை நம் தமிழ் மொழியையே சாரும். அந்த வகையில் நம் தமிழ் மொழியில் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைத்த பெற்றோர்களை கௌரவிக்கும் வகையில் சான்றிதழை பெற்றுக்கொள்ள பெற்றோர்களை அழைக்கின்றேன். நீ வெற்றி, நீ வெண்பா, வெற்றிச்செல்வன் கன்னியப்பன், எழிலோவியா, கவின், யாழினி.
வாழ்த்துக்கள் தமிழ் பெயர் சூட்டியமைக்கு.
வெற்றிச்செல்வன் கன்னியப்பன்.
வாழ்த்துக்கள் தமிழ் பெயர் சூட்டியமைக்கு. அடுத்த தடவை நல்லா பண்ணிடலாம். ஓகே, இதை விட பெஸ்ட்டாக. தமிழ் பெயர் சூட்டியமைக்கு வாழ்த்துக்கள்.
தெரியாம ஸ்டைலா இருக்கும்.
வாழ்த்துக்கள் தனி தமிழ் பெயர் சூட்டியமைக்கு.
அடுத்த தடவை இன்னும் நல்லா பர்ஃபார்ம் நல்லா பண்ணுங்க.
தமிழ் இனியன்.
தமிழ் பயிற்சி கேமிக்கு வாழ்த்துக்கள்.
அனைத்து பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததாக நன்றி உரை வழங்க எங்கள் பள்ளியின் ஆசிரியை திருமதி தங்க மீனாட்சி அவர்களை அழைக்கின்றேன்.
நானிலம் போற்றும் நல்லோர்க்கு நன்றி சொல்வது நம் கடமை. அவ்வகையில் தமிழின் பெருமைகளை இந்த தலைமுறை குழந்தைகள் உணர்ந்திருக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த எங்கள் பள்ளியின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் தாளாளர் அம்மா அவர்களுக்கும் மிக குறுகிய நேரத்தில் இப்போட்டிக்கு தயாரான குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு பயிற்சி அளித்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் இத்தருணத்தில் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.